கடகராசிக்காரர்களுக்கு இந்த அதிசார குரு பலன் எப்படி இருக்கும்?
கடகராசியில குரு பகவான் வந்து நமக்கு உச்சம் பெற்றிருக்கிறார். இது வந்து ஒரு ஷார்ட் பீரியட் தான். திரும்பவும் அவர் வந்து ஆஹ் கார்த்திகை மாசம் இறுதியில் வந்து பாத்தீங்கன்னா திரும்பவும் அவர் வந்து மிதுன ராசிக்கே போயிடுறாரு. பட் இருக்கக்கூடிய காலகட்டத்துல அவர் வந்து நற்பலன்களை கொடுப்பார். என்ன கொஞ்சம் உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் இருக்கும். ஹம் கடகத்துல வந்து குரு பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது அவங்களுக்கு வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் வரலாம். ஸோ ஏற்கனவே இந்த பிரச்சனைகள் இருக்கு, சர்ஜரிஸ்லாம் பண்ண போறீங்க அப்படின்னா உங்க ஜாதகத்திலையும் தசா புக்தி எல்லாம் பார்த்துட்டு பண்றது நல்லது. இந்த குறிப்பிட்ட காலத்துல இருக்கக்கூடிய இந்த குரு கடகராசியில இருக்கும் பொழுது நமக்கு தனிப்பட்ட ராசி பலன் அப்படிங்கிறத விட உலகத்தில் பல மாற்றங்களை நம்ம வந்து பார்க்கலாம். எப்பொழுதுமே இந்த மாதிரி குரு ஒரே வருஷத்துல மூன்று ராசிகள்ல வந்தா கொஞ்சம் உலகத்திற்கு அது அவ்வளவா நன்மை இல்லை. அதனால குருவினுடைய அதிசார பலன்கள் ராசியை விட உலகத்திற்கு தான் மிகப்பெரிய சில பாதிப்புகளை கொடுக்கும். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்கும் ரொம்ப பயனுள்ளதாக அமைந்திருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.